சரிங்களா? இதுதான் வந்து நம்ம களை எடுக்கிற டூல். இன்னும் நான் வந்து அந்த கார்டனிங் அக்சசரிஸில் நான் எதுவுமே வாங்கவே இல்லை. நான் நம்ம இப்படி இருக்கிறத வச்சே தான் ஓட்டிகிட்ருக்குறோம். அதனால் இது என்ன பண்ண போகிறேன்னா, இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கீரை விதைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஆனால் அந்த மழைக்கு வருமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இது இருந்ததுனாக்கா இதுதான் அதிகமாக முளைக்கும். ஏன்னா சும்மாவே போடாமலே இவ்வளோ வருது இது. இன்னும் இதை அப்படியே களைச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே முளைச்சிக்கும். அதனால் வந்து நம்ம நிலத்துலலாம் மாடு கட்டி ஏர் உழுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இது. மண் எவ்வளோ சாஃப்டாக நம்ம கலந்து விடுறோமோ அவ்வளோ நல்லா முளைக்கும். ஏன்னா குட்டி குட்டி விதை இல்லையா அதுங்க, அதுக்காக. சிகப்பு கீரை விதைக்க போகிறேன். சிகப்பு கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை கிடையாது, சிறுகீரை. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று வந்து இதை கட் பண்ணி விட்டாங்க, ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இதுதான் நம்ம காஞ்ச கொடி, காஞ்சிடுச்சு. அதை வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டுட்டு அது கொஞ்சம் விட்டமின்ஸ் போட்டிருக்கேன். மருந்து தான் பூச்செடிக்கு வச்சோமா, அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். என்னை விட்டு போகவும் மாட்டேங்குது, இது நல்லா வரவும் மாட்டேங்குது. இதுக்கு என்ன தான் பண்ணுறது, ஒரு சொல்யூஷனே எனக்கும் தெரியல. ஆனால் விடுறதுக்கும் மனசு இல்லை. இது நல்லா துளுத்து வந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து நம்ம வீட்டோட புது வரவு ஜாதி செடி. ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நட்டது. இன்னொருத்தவங்க கூட இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒன்றா தான் கூட்டிகிட்டு வந்தோம் வீட்டுக்கு. இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கெட்டில் நம்ம செடி நம்ம வந்து இப்போ இதில் வந்து என்ன போட போகிறேன்னா கொத்தமல்லி போட போகிறேன். கொத்தமல்லி இல்லைன்னா புதினா நடலான்னு ஒரு ஐடியா.
இதில் இன்னொருத்தவங்க வந்து புது வரவுன்னு சொன்னோம் இல்லையா, சொந்தக்காரங்க இன்னொருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்கன்னுட்டு, அது இவங்க தான். ஆனால் தண்ணி தேங்கிட்டே இருக்குங்க இதில், ஏன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக செம்மண்ணாக இருக்குது, ஒருவேளை அதனால் தண்ணி தேங்குதோ என்னமோ, இல்லை மண் வந்து கரெக்டாக போடலையா என்னன்னு எனக்கே ஒன்றுமே புரியல. செடி எப்படி வரும்னு தெரியல. நம்ம 7 டேஸ் பாருங்கள், என்ன பண்ணாலும் எனக்கு ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி நிற்கிறாங்க. மறுபடியும் துளிர் முட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது. ஓகேவா? அதை எடுத்துகிட்டு வந்து கட்டிங்ஸாக போட்டு நட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன இது எத்தனை இன்ச்சு பாட்டு தெரியல, இந்த பாட்டில் நட்டு வச்சுருக்கேன். அதில் ஒன்று மட்டும் சூப்பராக இருக்குது, மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டுருக்கு. அது இது நேற்று தானே நட்டிருக்கேன், இதுக்கு மேலே தான் தெரியும் ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு. அது வந்து முன்ன ஒரு முறை அதே மாதிரி கட் பண்ணி போடும்போது நட்டு வச்சோம் இல்லைங்களா ஒரு பக்கெட்டில், அது இப்போ செடியாக வந்து பூவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்து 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 கொத்தாக பூ இருக்குது அதில் மட்டும். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது அதில். ஆனால் அந்த செடியில் பூவை காணோம். அதனால தான் எனக்கு அது மனசே இல்லை, என்னன்னே தெரியலையே, ஒருவேளை மண் ஏதாச்சும் மாற்றணுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய, ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு, லாங் வீடியோ போட்டு. இதுதான் வீடியோ என்னுடைய ரொம்ப நாள் கழிச்சுன்னா first video. Okay friends, bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.